இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். அது என்ன விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், உங்கள் அனைவருக்குமே தெரியும், இன்றைய நாள் முழுவதுமே ஒரு பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட விடயம். இன்றைய நாள் என்றதையும் விட நேற்று இரவில இருந்தே இந்த ஒரு விடயம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன அப்படின்னா, வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு என்ன நடந்தது, உண்மையிலேயே அவர் உயிரிழந்து விட்டாரா அப்படி என்று சொல்லி நிறைய தகவல்கள் வந்து பரப்பப்பட்டு கொண்டிருந்தது. அதன் பின்னராக நீங்கள் அது தொடர்பான நேரலைகள் பார்த்திருப்பீர்கள், நிறைய பேர் தொடர்பான வேறு வேறு தகவல்களும் பார்த்திருப்பீர்கள். ஆகவே இது பற்றிய என்ன நடந்தது என்கின்ற ஒரு முழுமையான தகவலை நான் இன்று இந்த காணொலியில வந்து தொகுத்து வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த விடயம் பற்றி இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்பில் நடந்த விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று இரவு 9 மணி முதல் அவருடைய முகப்புத்தகம் வந்து முடக்கப்பட்டிருந்ததாக குறிப்பிட்ட வைத்தியர் வந்து தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த 9 மணியிலிருந்து அதிகாலை 1:34 வேளை வரைக்குமே தனக்கு இந்த முடக்கப்பட்ட விடயம் தெரியாது என்று சொல்லியும், தொலைபேசி இலக்கங்கள் மாற்றப்பட்டு அவருடைய இமெயில் எல்லாமே மாற்றப்பட்டு அந்த மாதிரியாக ஒரு விடயம் நடந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய தம்பிராசா எனப்படுகின்றவர், இவரை பற்றி சொல்ல போனால் வைத்தியர் அர்ஜுனா தொடர்பில் ஆரம்பத்தில இருந்தே சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பான பிரச்சனை ஆரம்பித்த காலப்பொழுதுல இருந்தே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாக நிறைய விடயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட தம்பிராசா எனப்படுகின்றவர் வந்து நேரலை வந்து விட்டிருந்தார். அதாவது தன்னுடைய முகப்புத்தகத்துல வந்து நேரலை பதிவு ஒன்றை போட்டிருந்தார். அதாவது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை வந்து எந்த வழியில தொடர்பு கொள்ள முயற்சித்தாலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர் தங்கியிருந்ததும் கூட சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய விடுதி அறையில தான் அவர் தங்கியிருந்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அண்மை காலங்களாக வைத்தியர் அவர்களினுடைய பதிவுகளை பார்த்தால் உங்கள் அனைவருக்குமே தெரியும், எல்லாமே சர்ச்சைக்குரிய விடயங்களாகவே இருக்கும். அதாவது சாக போறவன் எதற்காக பயப்பட வேண்டும், மாறாக நீதிமன்றத்துக்கு கொடுக்க வேண்டிய ஆதாரங்கள் எல்லாவற்றையும் நான் முகப்புத்தகத்திலேயே தருகின்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஆதாரங்களையும் நிறைய குரல் பதிவுகளையும் அவர் பகிர்ந்த வண்ணமாகவே இருந்து கொண்டிருந்தார். அதே சமயம் தனக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல்கள் இருக்கிறதாகவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். தான் வந்து இருக்கிற இடம் சொல்ல முடியாது என்று சொல்லியும் நிறைய விடயங்கள் வந்து சொல்லிக் கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் அந்த உயிர் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய மாதிரியான சில குரல் பதிவுகளையும் கூட அவர் பதிவிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது அவரை வந்து தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று சொல்லி வருகின்ற பொழுது ஒருவேளை அவருக்கு ஏதாவது நடந்து விட்டிருக்கலாமோ அல்லது அவரே மன உளைச்சல் காரணமாக தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்க கூடுமோ என்கின்ற ஒரு எண்ணத்துல குறிப்பிட்ட அந்த தம்பிராசா எனப்படுகின்றவர் வந்து போலீசாருக்கு வழங்கிய தகவல்களுக்கு இணங்க அவர்களும் உடனடியாகவே அந்த வைத்தியசாலைக்கு விரைந்து வந்து எவ்வளவு நிறைய நேரம் நீங்க அந்த காணொலிகளை பார்த்திருந்தால் உங்களுக்கு விளங்கி இருக்கும். நிறைய நேரம் வந்து அவர்கள் அர்ஜுனா அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சத்தமாகவே அழைக்கின்றார்கள், அந்த கதவை தட்டுகின்றார்கள். ஆனால் அவர் வந்து எழுந்து வரவில்லை. ஒருவேளை அவர் ஆழ்ந்த உறக்கத்திலும் கூட இருந்திருக்க கூடும், அதனால் வந்து அவர் எழுந்து வரவில்லை. இறுதியாக அந்த கதவை உடைத்து கொண்டு உள்ளே செல்லும் வரைக்குமே அவரிடமிருந்து எந்த ஒரு பதிலும் கிடைக்காத காரணத்தினால அவர்கள் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே செல்கின்றார்கள். உள்ளே சென்று பார்த்த பொழுது அவர் உறக்கத்திலே இருக்கின்றார். அதன் பின்னராக நடந்தவை எல்லாவற்றையுமே வந்து வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் தன்னுடைய முகநூல் புத்தகத்துல வந்து பதிவிட்டிருக்கின்றார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றது, அதாவது தம்பிராசா கொடுத்த அந்த முறைப்பாட்டுக்கு இணங்க அவரை அந்த கதவை உடைத்து உள்ளே சென்றதன் பின்னராகத்தான் வைத்தியர் அவர்களுக்கு என்ன நடந்தது என்றதே தெரியும். ஆகவே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றதை இப்பொழுது கேட்கலாம். அதாவது, அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். உங்களுடைய பேரன்புக்கு நன்றி. மீண்டும் ஃபேஸ்புக்கை ரீகவர் பண்ணி இருக்கின்றேன். நேற்று மாலை 9 மணி அளவில் எனது ஃபேஸ்புக் இமெயிலும் போன் நம்பர் மாற்றப்பட்டு முடக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதிகாலை 1:34 வரை நான் வைத்தியசாலை விடுதியில் இருந்தேன். லேண்ட்லைன் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. நான் தவறுதலாக வைத்தியசாலை ஒன்கால் டாக்டருக்கு கோல் அடிக்கிறார்கள் என்று நினைத்து எழும்பி ஆன்சர் பண்ணவில்லை. கண் விழித்த போது போலீசார் என்னை வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார்கள். பதறி போய் நான் ஃபேஸ்புக்கில் லைவ் போடுவதற்கு எடுத்த போது ஃபேஸ்புக் லாகின் ஆகவில்லை. போலீஸ் அதிகாரி அவர்கள் வழியில் நிற்கின்றார் என்று சொன்ன போதுதான் சுதாகரித்து வீடியோ எடுத்தேன். எனது குவார்டர்ஸின் வெளிக்கதவுகள் உடைக்கப்பட்டு இருந்தன. நான் நினைக்கின்றேன் மக்கள் என்மேல் வைத்திருந்த அன்பு காரணமாக, ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கும் அசம்பாவிதங்கள் காரணமாகவும் எனக்கு ஏதாவது நடந்துவிட்டிருக்கும் என்று பயந்து என்னை தேடிய போது பாவம் தம்பிராசா அண்ணா தவறுதலாக வைத்தியசாலைக்குள் லைவ் போட்டிருக்கின்றார். வைத்தியசாலை வளாகத்தில் லைவ் போட்டிருக்க வேண்டிய தேவையில்லை. நான் போலீசாருடன் கதைக்கின்றேன். இவ்வாறு பல முறையும் என்னில் உரிமை எடுத்து என்னை பல தடவை சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டி வந்ததால் அவர்களின் மீது மிகவும் சினம் கொண்டு விட்டேன். நித்திரையிலிருந்து எழும்பியவுடன் லைவ் போடாமல் அக்கறை இருந்தால் வந்து எழுப்பி இருக்கலாம். வயது போயும் சில பேருக்கு புத்தி இல்லை என்பது கவலைக்கிடம். தொலைபேசியில் அழைப்பு எடுத்து வந்து லைவ் போட்டு செத்திருக்கின்றார், தூங்கிக் கொண்டிருக்கின்றார் என்று தொலைபேசியில் அழைப்பு எடுத்து வந்து லைவ் போட்டு செத்திருக்கின்றார், தூங்கிக் கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் சொல்லி இருக்க வேண்டிய தேவையில்லை. அவ்வாறு நான் சாவதற்கு அர்ச்சுனா ராமநாதன் ஒன்றும் கோழை அல்ல. இது ஒரு தேவையில்லாத பிரச்சினை. மீண்டும் மீண்டும் என்னை சட்ட சிக்கல்களுக்கு கொண்டு மாட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் தூக்கில் தொங்கியோ அல்லது நான் சாவதற்கு நான் கோழை அல்ல என்பதை தயவு செய்து கவனத்தில் எடுக்கவும். நான் போலீசாரிடம் கதைக்கின்றேன். உங்கள் அன்பு தம்பி ராமநாதன் அர்ச்சுனா. இவ்வாறாக அவர் தன்னுடைய பதிவொன்றை வெளியிட்டிருக்கின்றார். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய முகநூல் வந்து வழமைக்கு போலவே திரும்பி இருக்கின்றது. நிறைய பதிவுகளையும் அவர் போட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட அந்த தம்பிராசா எனப்படுகின்ற நபர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஒரு பொய்யான ஒரு தகவலை கூறி மக்களை வந்து பதட்டத்திலே வைத்திருந்தது. அதே சமயம் அந்த நேரத்துல எல்லாரையுமே குழப்பி அங்கே வேலை செய்து கொண்டிருந்தவர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு வைத்தியரை நித்திரையில் இருந்து எழுப்பியதாக இருக்கட்டும், போலீசாருக்கு தவறான ஒரு தகவலை கொடுத்ததாக இருக்கட்டும், இவ்வாறான சில ஒரு சில விதமான விடயங்களை தவறாக அவர் பரப்பிய காரணத்தினால அவர் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே இனிமேல் அது தொடர்பில் வந்து தொடர்ச்சியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஒருவேளை இதன் பின்னர் இதுக்கு பின்னால வந்து ஏதாவது விடயங்கள் இருக்கின்றதா, யாரும் சொல்லி இவ்வாறு செய்தார்களா, அல்லது இதெல்லாமே திட்டப்பட்ட செயலாக நடைபெற்றதா என்கிறதெல்லாம் விசாரணைகள் தெரிய வரும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.
Good morning, this is Doctor Arjuna. என்னென்றால் என்னுடைய ஃபேஸ்புக் வந்து கனதரம் ஹேக் பண்ணப்பட்டிருக்குது. நான் ஒரு ஃபோன் ஒன்றை வந்து கஸ்டடி கொடுத்துருக்கிறேன். என்கிட்ட ரெண்டு ஃபோன் இருந்தது, அதில் ஒரு ஃபோன் ஒன்று வந்து கஸ்டடிக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். அந்த ஃபோன்ல இருந்து இந்த ஃபேஸ்புக் எல்லாம் லாகின் பண்ணபடி தான் இருந்தது அதில். ஸோ அதுல இருந்து அட்டம் பண்ணப்பட்டு இந்த பாஸ்வேர்ட் ரீகவர் பண்றதுக்கு வந்து இமெயில் வந்திருந்தது. நான் அதை திருப்பி ரீகவர் பண்ணிட்டேன் இந்த டிவைஸ் டைம் இருந்தபடியா. திருப்பி நேற்று விட எங்கள் நாடு என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு அதுக்கு பிறகு நான் போட்டுட்டு படுத்துட்டேன். பட் அது பிறகு ஃபேஸ்புக் டீஆக்டிவேட் ஆயின்னு எனக்கு தெரியாது. நான் விடிய எழும்பி பார்க்கல குவார்டர்ஸ் உடைச்சு சத்தம் கேட்டது. அப்ப நான் கண்ண முடிஞ்ச எழும்பேக்கிலே போலீஸ்காரர் வந்து குவார்டர்ஸ் மெயின் டோர் முடைச்சு, மற்றது இந்த நார்மல் உள்ளுக்கு இருக்கிற ரூம் உடைச்சு தான் உள்ளுக்கு வந்திருந்தவ. அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். நான் அது லைவ்ல அப்லோட் பண்ணல, வீடியோ எடுத்திருந்தேன் நான். ஸோ எனக்கு தெரியாது அது என்னன்னு இப்படி ஒரு நியூஸ். நினைக்கிறேன் ஒரு தம்பிராஜா மாதிரி ஆட்கள் தான் கொஞ்சம் பேர் தேவையில்லாத கதையில கட்டி, தம்பிராஜாக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இவர் டக்ளஸோட சேர்ந்து தான் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார் தம்பிராஜான்றவர். மற்றது இதுல கணக்க பொலிட்டிக்ஸ் இருக்கு. இதுல என்னென்றால் கடைசி நேரத்துல வந்து மாவசேநாத ராஜாவும் மற்றது இவர் எங்களோட குதிரை கஜேந்திரனும் சுமந்திரனும் சேர்ந்து இவருக்கு.